Meenakshi Faculty of Pharmacy. Admission open for B Pharm. Apply now.
மும்பையை சேர்ந்த ஆட்டோ டிரைவர் ஒருவர் ஆட்டோ ஓட்டாமலேயே மாதந்தோறும் ஐந்து முதல் எட்டு லட்சம் வரை பணம் சம்பாதித்து வருவது பலரையும் வாயடைக்க செய்துள்ளது. இதுகுறித்து லென்ஸ்கார்ட் நிறுவனத்தின் மூத்த அதிகாரி ராகுல் ரூபானி தனது லிங்க்டின் பக்கத்தில் ஒரு பதிவை வெளியிட்டுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள பதிவை, இந்த வாரம் விசா விண்ணப்பிக்கும் விவகாரம் தொடர்பாக அமெரிக்க தூதரகத்துக்கு சென்றதாகவும், அப்போது பாதுகாப்பு அதிகாரிகள் அவரது பையை உள்ளே எடுத்து செல்ல முடியாது என்று சொன்னார்களாம். அங்கு எந்தவித லாக்கர்களும் இல்லை என்பதால் அவரது பையை என்ன செய்வது என்று தெரியாமல் யோசித்து வந்தாராம். அப்போது அங்கிருந்த ஆட்டோ டிரைவர் ஒருவர் அவரை பார்த்து கையசைத்து அவரது பையை தன்னிடம் தந்துவிட்டு செல்லுமாறு சொல்லியிருக்கிறார். ஆனால் பையை பார்த்துக் கொள்வதற்கான கட்டணமாக ஆயிரம் ரூபாயை தர வேண்டும் என்று கேட்டுள்ளார். பையை கொடுக்க முதலில் தயக்கமாக இருந்ததாம். பின்னர் வேறு வழியில்லாமல் பையை கொடுத்துவிட்டு அலுவலகத்திற்கு சென்றுள்ளார். பிறகுதான் இது அருமையான பிசினஸ் என்று அவருக்கு தெரிய வந்துள்ளது. அந்த ஓட்டுநர் ஆட்டோ ஓட்டாமலேயே ஆட்டோவை வைத்து அறிவுபூர்வமாக சம்பாதித்து வருகிறார். இது மட்டுமல்லாமல் ஒரு சில சமயம் அதிக அளவிலான பைகளை பாதுகாக்க வேண்டிய சூழ்நிலை வந்தால் அதனை பாதுகாப்பாக வைப்பதற்காக காவல் அதிகாரி ஒருவருடன் ஒப்பந்தமும் செய்துள்ளாராம். அவர் பைகளை பாதுகாப்பாக வைத்து திரும்ப கொடுத்து வருகிறாராம். ராகுல் ரூபானி இந்த பதிவை வெளியிட்டது முதல் பலரும் பல விமர்சனங்களை முன்வைத்து வருகின்றனர். ஐநூறு ரூபாய் கட்டணத்தில் தூதரகத்திற்குள் லாக்கர் வசதி உள்ளது என்றும் சிலர் கமெண்ட் செய்து வருகின்றனர். எது எப்படியோ இந்த ஆட்டோ ஓட்டுநரின் சாமர்த்திய சம்பாத்திய திறமைதான் பலரையும் கவர்ந்துள்ளது.